வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வருகிற ஏப்ரல் 2025 மாத பலன்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கன்னியா ராசிக்கு விபரீத கற்பனையும் சிந்தனைகளும் அலுவலில் சார்ந்த குழப்பங்களும் நீடிக்கும். தாயார், மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் பிரயாண வகையில் சில கருத்து பரிமாற்றங்களும் கருத்து வேறுபாடுகளும், இதனால் பிரயாணங்கள் ஒத்திவைப்பது, தள்ளி போடுவது, அட்டவணையை மாற்றியமைப்பது, அலுவல் நேரங்களில் சில விஷயங்களை மாற்றியமைப்பது போன்ற செயல்பாடுகள் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இருக்கக்கூடும். உடன் பணிபுரிபவர்கள் கடன் கேட்கக்கூடும். வழக்கு, அவர்களிடம் கருத்து வேற்றுமை, இவற்றால் மனம், உடல் ஆரோக்கிய குறைபாடு, வீண் மனஸ்தாபங்கள், குழப்பங்கள் நீடிக்கும். மனைவியின் உடல் நலன் ஆரோக்கியம் குறித்து நல்ல ஆலோசனை, மருத்துவ ஆலோசனை பெறக்கூடும். அரசு அரசியல் சார்ந்த உதவிகள் பெற எத்தனப்படுவீர்கள், தயாராகி கொள்வீர்கள். இளைய குடும்ப உறுப்பினர் வகையில் சுப செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். அதிர்ஷ்ட லாபங்கள் குறித்து பேசி மகிழ்வீர்கள். பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் பாராட்டி மகிழக்கூடும். சிலருக்கு பெண் வாரிசுகள் கிடைக்கப் பெறுவதனால் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல மகிழ்ச்சி நிலவும். இதனால் குலதெய்வத்தை நன்றி சொல்வதுடன் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு நிம்மதி அடைவர். சிலர் வண்டியை மாற்றியமைக்கக்கூடும் அல்லது வீட்டை மாற்றியமைக்கக்கூடும். வீட்டில் பராமரிப்பு செலவுகள் செய்து புனரமைப்பு செய்து வசிக்கக்கூடும். இதனால் செலவுகள் செய்து சிலர் நிம்மதி பெறுவர். குடும்பத்தில் சிலருக்கு திருமணம், சுப நிகழ்வுகளான கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வாழ்கல்வி, வெளியூர் வேலைவாய்ப்பு போன்றவற்றில் திட்டமிட்டிருந்து அவர்கள் அவர்கள் காரியங்களை சரிவர அவர்கள் இலக்கை நோக்கி தேடி சென்று பயணப்படுவர். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒவ்வொருவர் ஒவ்வொரு திசையிலும் பயணித்து வசிக்கக்கூடும். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே பிரிவினை ஏற்படும். வெளியூர் வெளிநாடு சுற்றுலா திட்டம் சாத்தியப்படும் வண்ணம் நல்ல விரும்பும்படியான அதிக செலவுகள் செய்ய எத்தனித்து தயாராகி கொண்டிருப்பீர்கள். அனுபவம் மிக்க சுற்றுலாக்கள் நல்ல மன ஆரோக்கியமும் அவர்களுடைய சூழலையும் அங்கு நிலவும் விசேட செய்திகள், அவர்கள் வாழ்க்கை தரம் எல்லாம் அறிந்து வர எத்தனப்படுவீர்கள். இதனால் புதிய புது இடங்களுக்கு பிரயாணங்கள் செய்ய திட்டமிட்டு செயலாற்றி வலம் வரக்கூடும். ஒரு சிலர் மனைவியின் பெயரில் புதிய முதலீடுகள், வாகனம், புதிய அடுக்குமாடி குடியிருப்பு போன்றவற்றில் முதலீடு செய்து சந்தோஷம் அடைவர். ஒரு சிலர் கடன், வழக்கு சார்ந்த பிரச்சனைகளில் நல்ல தீர்ப்பு, இது நாள் வரையில் இழுவையில் இருந்த விஷயங்கள் தீர்ப்புக்கு வரும், மகிழ்ச்சி செய்தி கொண்டு வரும். லாப பணவரவுகள் சுகபோக வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்து அத்தியாவசிய செயல்களில் காரியமாற்றி நல்ல செலவுகள் செய்து அனைவரையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். மூத்த உறுப்பினர்கள் சந்திப்பு, சுப விசேஷங்கள், கோயில் திருவிழாக்கள் போன்றவற்றில் முன்னோர்கள், மூத்த உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று கூடி விஷயங்களை பகிர்ந்து பரஸ்பரம் மகிழ்ச்சி தெரிவிக்கக்கூடும். மூத்தோர் சொத்துக்கள் பற்றி அளவலாகக்கூடும். மூத்தோர் பரம்பரை சொத்துக்கள் விற்பனைக்கான அடித்தளம் அமைத்து பேசி வரக்கூடும். பாகப்பிரிவினை விற்று புதிய முதலீடுகள் பெருக்குதல் போன்றவற்றிலெல்லாம் கருத்தாலோசனை பெறக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் மனைவியின் பெயரில், குழந்தைகள் பெயரில் அதிர்ஷ்ட தனலாப வரவுகள், பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணமும், வியாபார லாபங்கள் எல்லாம் குழந்தைகள் கல்வி, உயர்கல்வி, வேலை, திருமண சுப விசேஷங்களுக்காக, காரியத்திற்காக நல்ல தருணத்தில் லாப பணப்புழக்கங்கள் கை கொடுக்கும். சேமிப்பின் அருமையை எண்ணி அசை போடுவீர்கள். பரஸ்பரம் பாராட்டி மகிழ்வீர்கள். சிலர் தற்பொழுது இருக்கும் வேலையின் பளு, வேலை விருப்பமின்மை போன்றவற்றால் புதிய வேலையை தேட முயற்சிப்பர். புதிய வேலை தேடும் எண்ணமும் அனுபவமும் அவர்களுக்கு நல்ல கை கொடுக்கும். புதிய வேலை கிடைக்கப்பெற்று புதிய இடங்கள் நோக்கி பயணித்து புதிய வேலையில் பணியாற்றி மகிழ்வர். விருப்பம் ஈடேறும் வண்ணம் வகையில் வேலைகள் கிட்டி மகிழ்வர். வயது மூத்தோர், முதியோர், உடல்நலம் நெடுநாள் உடல்நலம் குன்றியவர்கள், அவர்களுடைய மரண கண்ட செய்திகள், தகவல்கள் மன சங்கடங்களையும் உடல் சங்கடங்களையும் ஏற்படுத்தக்கூடும். தூக்கமின்மை ஏற்படலாம். தந்தை மூத்தோரிடம் கருத்து பரிமாற்றம், விவாதம், பிரயாணங்கள், கற்றுக்கொள்ளுதல் மற்றும் கலந்துரையாடல்களில் பங்கேற்பீர்கள். திட்டமிடுதல் மற்றும் செயலாக்கம் பற்றி தெரிந்து அதன் வகையில் செயலாற்றி மகிழ்வீர்கள். வீடு, வாகனம், அடுப்பு, மின்சாதன பொருட்கள் பராமரிப்பு, குழந்தைகளின் இதன் வகையில் ஏதாவது ஒரு செலவுகள் செய்யலாம். அல்லது குழந்தைகள் அழைத்து கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் குலதெய்வம் சென்று வழிபட்டு பிரார்த்தனைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பணியிடத்தில் உடன் பணிபுரிபவர், வியாபார பண விஷயங்கள், ஆடம்பர இடங்களில் சுற்றி வருதல், துரித உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து உண்ணுதல், புதிய கலாச்சாரம், புதிய உணவு, உடை பழக்கங்கள் தெரிந்து மகிழ்தல், அனுபவித்தல் போன்ற விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும்.
குலதெய்வ வழிபாடுடன் நலம் தரும் சித்தி விநாயகர் வழிபாடு உங் கன்னிராசியின் அன்பர்களுக்கு வருகிற ஏப்ரல் 2025 அனைத்து வகை நலன்களும் ஏற்பட்டு மகிழ்ச்சியுடன் வலம் வருவீர்கள். நன்றி, வணக்கம்.